நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சிக்கன் பாப்கார்ன், அதுக்கப்புறம் சிக்கன் புலாவ் தான் பார்க்க போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் காம்போன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 1/4 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிடுறோம். அதுக்கப்புறம் உப்பு, இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் ஆனியன், அதுக்கப்புறம் வந்து பெப்பர் பவுடர், மிளகாய்த்தூள், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ்டு ஹெர்ப் சீசனிங், அது இல்லைனா பீஸா சீசனிங் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஆனியன் வந்து கிரேட் பண்ணி போட்டிருக்கேன், துருவி போட்டிருக்கேன். நீங்கள் அப்படி இல்லைனா ஆனியன் பவுடரோ ஜிஞ்சர் கார்லிக் பவுடரோ இருந்ததுன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். ஸோ அது வந்து இல்லாதவங்க இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். லெமன் ஜூஸ் போடுங்க, இல்லைனா ட்ரை மேங்கோ பவுடர் கூட போட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும் லெமன் அப்படிங்கிறத. மேரினேட் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், நார்மலாகவும் வச்சுக்கலாம். இப்போ கோட்டிங்க்காக வந்து மைதா, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம், உப்பு, அதே மாதிரி மிளகுத்தூள், அதே மாதிரி மிக்சடு ஹெர்ப்ஸ், மிளகாய்த்தூள். நீங்கள் வந்து பப்ரிக்கா பவுடர் இருந்தனாலும் போட்டுக்கலாம். பப்ரிக்கா பவுடருங்கிறது ஒன்றும் இல்லை, மிளகாய்த்தூள் தான். ஸோ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தடவை மாவில் டிப் பண்ணதுக்கப்புறமா வந்து திரும்ப தண்ணியில் லைட்டாக நனைச்சிட்டு திரும்ப மாவில் கோட் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இது மாதிரி மாவில் கோட் பண்ணணுன்னு அப்படியே வந்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். முதல்ல எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நல்லா கோட் ஆகும். ஸோ இப்படி இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து எக்கில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் க்ரம்ஸ்லாம் வந்து நீங்கள் கோட் பண்ணவும் செய்யலாம். ஸோ அதுவும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி பண்ண உடனே நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கு தேவையான சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் போட்டுட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஒரு 8 to 10 minutes வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுக்கு எப்படி வேணும்னு சொல்லிவிட்டு. ஸோ பாருங்கள், நீங்கள் ப்ரௌன் ஆக விட்டுறாதீங்க. ரொம்ப ஹை ஹீட்டில் இருந்தனாலும் ப்ரௌன் ஆகிடும், ரொம்ப லோவில் இருந்தனாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணிவிடும். ஆனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணும்போது ஆயிலே வந்து அப்சர்வ் பண்ணாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம அடிக்கடி இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்லனாலும் எப்போவாது ஒரு தடவை குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்லேயே செய்கிறது ரொம்ப நல்லது கூட. இது வந்து நான் செகண்ட் பேட்சும் போட்டு நான் ஃப்ரை பண்ண போகிறேன்.
ஸோ பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த சிக்கனில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் வந்து ரொம்ப நல்ல ஒரு அபரிமிதமான ப்ரோட்டீன் இருக்குன்னு சொல்லலாம். இது ஒன்று மட்டும் சாப்பிட்டா போதும். நான் வந்து பட்டர் கார்லிக் சிக்கன் சொல்லிவிட்டு ஒரு ரெசிபி போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். எந்த ஃப்ரையும் கிடையாது, ரொம்ப ஈஸியாக பண்ணுற ரெசிபி. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம் போயிட்டு. ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. குழந்தைங்க வந்து வெளியே சாப்பிடவே மாட்டாங்க நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது. இதுக்கப்புறம் chicken pulav பண்ண போகிறோம். ஒரு சிம்பிளான ஒரு 10 மினிட்ஸில் பண்ணக்கூடியது. அதை நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு முதல்ல நம்ம கழுவிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் உப்பு, லெமன், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நம்ம கழுவணும். இப்போது எண்ணெய் ஊற்றிட்டு ப்ரெஷர் குக்கரில் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஸ்பைசஸ்னால் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம், ஸ்டார் அனீஸ் எல்லாம். இப்போது நான் வந்து என்ன போட்டிருக்கேன்னா வெங்காயமும் பட்டரும் போட்டிருக்கேன். எனக்கு வந்து நெய் அந்த டைமில் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால நான் வந்து பட்டர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெய் ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகணும். ஓரளவுக்கு ப்ரௌன் ஆகணுன்னு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சாஃப்ட் ஆகணும். இதுக்கப்புறம் தேவையான மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கலாம். இதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம். ஸோ இதையும் நம்ம நல்லா வதக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான புலாவ் தான். தயிர் வந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நீங்கள் தேங்காய் பால் ஊற்றியும் பண்ணலாம். பட் நம்ம வந்து எல்லாம் ஃப்ரை பண்ணி எல்லாம் இருக்கிறதுனால நம்ம சிம்பிளாகவே பண்ணிக்கலாம். நான் இதில் எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆயிலெல்லாம் ரொம்ப ஊற்றலை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணதுனால. இப்போ இந்த சிக்கனை நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த சிக்கன் பாப்கார்னும் சரி, இந்த சிக்கன் புலாவும் சரி, ஒரு ஃபேமிலியில் ஒரு 3 பேர் இருந்ததுன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஒரு சிக்கனை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம பண்ண போகிறதுனால ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக் என்னென்னா, இதில் வந்து வதக்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிடுறோம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விடுங்க போதும். விட்டதுக்கப்புறம் ஸ்டீமை வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இமீடியட்டாக கூட நீங்கள் ஸ்டீம் எடுத்துகிட்டு ரைஸை போட்டுடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம ஊற வச்ச அரிசி நான் வந்து 2 கப் போடுறேன்.
நம்ம அதுக்கப்புறம் பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இதே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். எப்படின்னா ரைஸ் வந்து அந்த ரைஸோட ஒரே ஒரு துளி மட்டும் தண்ணி லைட்டாக மேலே இருந்தால் போதும். இப்படி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த தண்ணியே நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அளவுன்னு வந்து நமக்கு ஒன்றும் பெருசாக வந்து இல்லை. இப்போ 3 விசில், அதாவது ஃபஸ்ட்டு வந்து மீடியமில், செகண்ட் வந்து லோவில் விட்டுட்டு நீங்கள் ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான உதிரி உதிரியான நமக்கு சிக்கன் புலாவும் ரெடி ஆகிடும். ரொம்ப மசாலாலாம் எதுவும் இல்லாமல். ஸோ ரெண்டு காம்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் பண்ணக்கூடியது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணுங்கள்.